தமிழ் சினிமா ரசிகர்களை தன்னுடைய ஸ்டைலாலும் நடிப்பாலும் கட்டி போட்ட மூன்றெழுத்து மந்திரம்தான் rajini. அண்மையில் ரிலீஸான coolie திரைப்படம் ஏராளமான நெகட்டிவ் விமர்சனங்களை தாண்டி பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வேட்டையாடி வருகிறது. ரிலீஸாகி இரண்டு வாரங்களை கடந்து வெற்றி நடை போட்டு வருகிறது. தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆபீஸ் கிங் யார் என்ற போட்டி rajinikanth மற்றும் vijay இடையே தொடர்ந்து நீடித்து வருகிறது. இருப்பினும் அதிக வசூல் அள்ளிய படங்களில் rajinikanth தான் முதலிடத்தில் உள்ளார். அவரின் jailer two point O ஆகிய படங்கள் அறுநூற்று ஐம்பது கோடிக்கு மேல் வசூலித்து டாப்பில் உள்ளன. இந்நிலையில் coolie படத்தின் மூலம் ஐநூறு கோடிக்கு மேல் வசூல் அள்ளியதுதான் ஒரு பாக்ஸ் ஆபீஸ் கிங் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளார் rajini. ஆனால் thalapathyvijay அதிகபட்சமாக அறுநூறு கோடி வசூல்தான் பெற்றிருக்கிறார். leo படம் அந்த சாதனையை படைத்திருந்தது. அதன் பின் அவர் நடித்த கோட் திரைப்படம் வெறும் நானூற்று அறுபத்தி நான்கு கோடி மட்டுமே வசூலித்திருந்தது. மேலும் rajini நடித்த மூன்று படங்கள் ஐநூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.